பாலஸ்தீனம் மற்றும் அரபுலகத்தில் உண்மையாக என்ன நடக்கிறது தெரியுமா? பொறுமையாகவும் முழுமையாகவும் இதனை சற்று கேளுங்கள்.
இது global library யின் ஓர் சமூகவியல் ஆய்வு.
அரபுலகம் பல துண்டுகளாக ஆக்கப்பட்டுவிட்டது. GAZAAவில் யுத்தத்தை செப்டம்பர் ஏழாம் திகதி ஹமாஸ் ஆரம்பித்தது. ஆனால் அதற்கு முன்னே அவ்வப்போது ஆங்காங்கே GAZAAவில் வான் தாக்குதலின் மூலம் படுகொலைகளை நிகழ்த்தி வந்தது இஸ்ரேல். அது உலகுக்கு தெரியவில்லை. செப்டம்பர் ஏழாம் திகதி ஹமாஸ் ஆரம்பித்தது. பின்னர் ஹமாஸ் தானே யுத்தத்தை ஆரம்பித்தது. பிழை அவர்களின் பக்கம்தானே உள்ளது என்று வாய்கூசாமல் முஸ்லிம்களை குறை சொன்னது உலகம். ஆனால் ஹமாஸ் தெளிவான அறிக்கை ஒன்றை அப்போது வெளியிட்டது. பலர் இந்த அறிக்கையை முன்பு கேட்டிருப்பீர்கள். அதாவது, நாங்கள் இந்த தாக்குதலை ஆரம்பிப்பதற்கு காரணம் இந்த இஸ்ரேல் சிவப்பு மாடுகளை பழி கொடுத்து முஸ்லிம்களின் புனித தளமான மஸ்ஜிதுல் அக்ஷாவை இடித்து யூத கோயிலை நிர்மாணிக்க திட்டம் தீட்டி முடிவெடுத்த விடயம் எங்களுக்கு திடமாக கிடைத்தது. ஆகவே பாலஸ்தீனத்தையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் மீட்டெடுப்பது இன்றியமையாதது என்ற ஒரே காரணத்தினாலேயே இந்த அக்ஸா வெள்ளம் என்ற போரை ஆரம்பித்தோம் என gaza போராளிகளின் அறிக்கை தெளிவாக குறிப்பிட்டது. ஆனால் அதை முழுமையாக மறுத்து gaza போராளிகளே எங்கள் மீது யுத்தத்தை திணித்தார்கள் என இஸ்ரேல் குறிப்பிட்டது. இவ்வாறு இருக்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி GAZAவை அழித்துவிடலாம் என்று இஸ்ரேல் நினைத்தது. ஆனால் லெபனானின் ஹிஸ்புல்லாக்களும் யெமனின் ஹப்திகளும் அதற்கு பின்னால் ஈரானும் பக்க பலமாக இருந்து gaza போராளிகளை வலுப்படுத்தினர். இஸ்ரேலோ தனது உச்ச பலத்தை அமெரிக்காவுடன் இணைந்து GAZAவின் மீது கொட்டியது. ஆனால் இஸ்ரேலுக்கு இதுவரை GAZAAவில் நிலையாக நின்று கொள்ள முடியவில்லை. இவ்வாறு இருக்கையில் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகளின் தலைவர்களையும் இஸ்ரேல் கொலை செய்தும் அவர்கள் நினைத்ததை அடைய முடியவில்லை. இறுதியில் பழிக்கு பழி என்று ஈரானையும் சென்று தாக்கியது இஸ்ரேல். இஸ்ரேலின் எல்லா முயற்சிகளும் பூச்சியமாகவே முடிவுற்றது. இன்னும் gaza களம் இத்தனை உயிர்களை இழந்தும் கூட உயிர்ப்புடனேயே உள்ளது. இது இறைவனின் வாக்கு. இறுதிவரை உண்மைக்காக ஒரு சிறிய கூட்டமே இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு மறுமை வரை போராடி நிற்கும். அவர்களை தோற்கடிக்கவே முடியாது. அவர்களுக்கு எனது சுப சோப்பனம் உண்டாவதாக என்று கூறி சென்றார் நபிகள் பெருமானார். இது இவ்வாறு இருக்க திடீரென லெபனான் மீது பல நூறு விமானங்களில் சென்று திடீர் தாக்குதல் ஒன்றை இஸ்ரேல் நிகழ்த்தியது. இதனால் லெபனானிய ஹிஸ்புல்லா போராளிகள் தங்களது பலமான ஆயுதங்களை இழக்க வேண்டி ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து லெபனான் மீது கட்டுக்கடங்காத தாக்குதல்களை இஸ்ரேல் ஆரம்பித்தது. ஹிஸ்புல்லாக்களுக்கு அதை சமாளிக்க முடியவில்லை. வேறு வழியில்லை. தற்போது இஸ்ரேலுக்கும் லெபனானிய போராளிகளுக்கும் யுத்த நிறுத்தம் உண்டாகிவிட்டது. இதனால் GAZAAவில் போராடும் ஹமாசுக்கு ஒரு கை உடைந்தது போல உணரப்பட்டது. இருப்பினும் gaza போராளிகளோ இறைவன் மீது உள்ள அயராத நம்பிக்கையும் நபிகளாரின் வாக்கையும் எண்ணத்தில் குவித்து போராடுகின்றார்கள். அதிரடியான போராட்டம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய படைக்கு அடுத்து என்ன செய்வது என்று இன்று வரை தெரியாத நிலையே உள்ளது. காசாவை இனி கைப்பற்றுவதென்றால் ஒரே ஒரு திட்டம்தான் உள்ளது என முடிவெடுத்தது இஸ்ரேல் அரசு. அது என்ன திட்டம்? அதுதான் சதி திட்டம். முஸ்லிம்களுக்கிடையில் பிரிவினைகளை உண்டாக்கினால் காசாவை கைப்பற்றிவிடலாம் என்ற திட்டமே அது. இவ்வகையில் சியா சன்னிகளுக்கு இடையில் நீண்ட நாள் நிலவி வந்த பிளவுகளும் பிரச்சனைகளும் இந்த gaza போரில் இல்லாமல் சென்றுவிட்டது. இதனால் இஸ்ரேலோ மறுபடியும் சியா சன்னி கொந்தளிப்பை உருவாக்கிவிட்டார்கள். முஸ்லிம்களோ தற்போது இந்த சதிவலையில் அகப்பட்டு விட்டார்கள். இந்த சதிவலையை துருக்கியை ஆள்வைத்து தொடர்பு கொண்டு இஸ்ரேல் விளையாட ஆரம்பித்தது என்பதே உண்மை. அதாவது சிரியாவை ஆண்டு வந்த சியா பிரிவை சேர்ந்த பசருல் அசாத்தை சன்னி முஸ்லிம்களை கொண்ட துருக்கி எச் டி எஸ் எனும் பயங்கரவாத அமைப்பை கொண்டு பசருல் அசாத்தை நாட்டை விட்டு ஓட செய்து சிரியாவை கைப்பற்றிக் கொண்டது. இதனால் தற்போது காசாவுக்கு உதவி செய்த ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் மனமுறிவை லாவகமாக தூண்டிவிட்டது இஸ்ரேல். இதனால் ஹமாஸ் போராளிகள் விரும்பி விரும்பாமலோ தனிமைப்படுத்தப்பட்டுவிட்டார்கள். ஈரான் முன்பு இருந்ததைப் போல தற்போது gaza விடயத்தில் போதுமான செல்வாக்கு செலுத்துவதில்லை என இஸ்லாமிய போர் ஆய்வாளர்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றனர். இது இஸ்ரேல் சதி திட்டத்தின் முதல் வெற்றி எனலாம். இருந்தபோதும் சியா போராளிகளான ஹூதிகள் காசாவுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வந்தார்கள். அதாவது இஸ்ரேல் மீது அவ்வப்போது ராக்கெட் தாக்குதல்களையும் செங்கடல் வழிபாதை பயணங்களை தடுத்தும் வந்தார்கள். எனவே காசாவை விட்டு ஹிஸ்புல்லாக்களையும் ஈரானையும் சிரியா பிரச்சினைகளை வைத்து தூரமாக்கியது போல தற்போது ஹூதிகளையும் தூரமாக்கிவிட அடுத்த சதியை இஸ்ரேல் தற்போது ஆரம்பித்து விட்டார்கள். அது என்ன சதி? செங்கடலில் சர்வதேச பயணங்கள் தடைபடுகிறது. அதனால் உலக பொருளாதாரம் வீழ்ந்துவிட்டது என கூறி ஹூதிகளை அழிப்பதற்கான முயற்சிகளை சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராஜ்ய கூட்டுப்படைகள் மற்றும் துருக்கி ஆதரவு படைகள் போன்றவற்றை யெமன் மீது அழகாக்க முடுக்கிவிட்டுள்ளது இஸ்ரேல். தற்போது இந்த படைகள் சென்ற ஒரு வார காலமாக யெமன் ஹூதிகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இதனால் தற்போது விரும்பியோ விரும்பாமலோ சவுதி அரேபியா, துருக்கி போன்ற சன்னி இஸ்லாமிய பிரிவை கொண்ட நாடுகளோடு சியா ஹூதிகள் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போது சிரியாவிலும் யெமனிலும் சியா சன்னிகளுக்கிடையில் நாளுக்கு நாள் அடிதடி அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. மறுபுறம் பாலஸ்தீனத்திற்குள் ஹமாஸ் மற்றும் பத்தா படைகளுக்கிடையில் மேற்கு கரையில் தற்போது பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டுள்ளது இந்த சதிகார இஸ்ரேல். இன்று கூட மேற்கு கரையில் இந்த இஸ்ரேலிய கைக்கூலியான அப்பாசிய பத்தார் படை பிரிவு சிப்பாய்கள் ஒரு பாலஸ்தீனிய gaza போராளி ஒருவரை தூக்கி வந்து குப்பை தொட்டிக்குள் தலை குப்புற நுழைத்து கடுமையாக தாக்கினார்கள். இதற்கு அப்பாஸின் பத்தா அமைப்பு கூறிய காரணம், காசாவில் அமைதியை இழக்க செய்துவிட்டு தற்போது மேற்கு கரையிலும் அமைதியை குழப்ப வந்துள்ளார்கள் இந்த ஹமாஸ் போராளிகள் என குறிப்பிட்டுள்ளனர். இவ்வகையில் இவ் அனைத்தையும் ஒட்டு மொத்தமாக நோக்கும் போது முஸ்லிம்கள் இஸ்ரேலர்களின் சதிவலையில் சிக்குண்டு துண்டு துண்டாக பிரிந்து நிற்பதை காணக்கூடியதாக உள்ளது.
இப்போது ஈரான், ஹிஸ்புல்லாத், ஹூதி, துருக்கி மற்றும் பாலஸ்தீனத்தின் பத்தா அமைப்பு உட்பட அரபுலக முஸ்லிம் நாடுகளிலிருந்தும் ஹமாஸ் வேறாக்கப்பட்டு விட்டார்கள். மேலும் சிரியாவை கைப்பற்றிய எட்டு எஸ் அமைப்பு எங்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் நாங்கள் அயல் நாடுகளோடு மோதிக்கொள்ளப் போவதில்லை எனவும் ஊடகங்களுக்கு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது காசாவுக்கும் ஏனைய முஸ்லிம்களுக்கும் இடையிலான தொடர்பு இஸ்ரேலின் சதி வேலைகளால் அறுக்கப்பட்டுவிட்டது. இதனால் காசா மக்களும் ஹமாஸ் போராளிகளும் தனித்து நிற்கின்றனர். தற்போது இந்த நிலையை பயன்படுத்தி காசாவையும் அங்குள்ள அப்பாவி பொது மக்களையும் கடுமையாக அழித்து வருகின்றது இந்த இஸ்ரேல். நேற்று பாலஸ்தீனத்தின் கமாலத்வான் எனும் வைத்தியசாலையை அங்குள்ள நோயாளிகளை உள்ளே வைத்து தீமூட்டியுள்ளது இந்த கொடுங்கோல் இஸ்ரேலிய இராணுவம். அதற்கு கீழ் வருமாறான காரணத்தை இஸ்ரேல் கூறியுள்ளது. அதாவது, இந்த வைத்தியசாலை பொதுமக்களுக்கானதல்ல, ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு மருத்துவம் பார்க்கும் வைத்தியசாலையே இதுவாகும். ஆகவேதான் நாங்கள் இதனை அழித்துவிட்டோம் என ஊடகங்களுக்கு இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. சகோதரர்களே, இதுதான் தற்போது காசாவிலும் காசாவை சுற்றியுள்ள முஸ்லிம் உலகத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இறுதியாக முஸ்லிம்களுக்கு இறைவனின் வசனமும் இறை தூதரின் வாக்குமே நம்பிக்கை தருகிறது. இறைவன் தன் திருமறையில் குறிப்பிடும் விடயத்தை விளங்க குறிப்பிடுகிறேன். உங்களது போராட்டத்தில் இறைத்தூதர்கள் இருந்து அவர்கள் போரில் மரணித்தாலும் நீங்கள் புறமுதுகு காட்டி ஓடிவிடாதீர்கள் என்று இறைவன் தன் திருமறையில் குறிப்பிடுவது பாலஸ்தீனிய போராளிகளுக்கு உற்சாகம் அளிக்கும். மேலும் இறைத்தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கும் காலத்தில் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு ஒரு சிறிய கூட்டமே மறுமை நாள் வரும் வரை போராடும். அவர்களுக்கு எனது சுப சோபனம் உண்டாவதாக என்று கூறி சென்றார்கள். இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் மீட்கப்படும். அந்த சிறிய கூட்டமான காசா போராளிகள் வெற்றி பெறுவார்கள் என்பது இறைவன் மீது உள்ள அச்சமுடையவர்களுக்கு மாத்திரம் வெளிச்சமானதாகும்.